செஞ்சி அருகே காவல்துறையை கண்டித்து ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆர்ப்பாட்டம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த ஆலம்பூண்டி பேருந்து நிறுத்தத்தில் ஆலம்பூண்டி ரெட்டிப்பாளையம் தென்பாலை நயம்பாடி திக்காமேடு தேவதானம்பேட்டை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த அறுபதுக்கும் மேற்பட்டோர் ஆட்டோ ஓட்டி தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி வரும் நிலையில் கடந்த ஜூன் மாதம் ஆலம்பூண்டியில் நடைபெற்ற திரௌபதி அம்மன் கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக ஆலம்போட்டி பேருந்து நிறுத்தத்தில் ஆட்டோ ஓட்டுநர்களை நிறுத்தக் கூடாது என சத்தியமங்கலம் காவல்துறையினர் அறிவித்து மேலும் வழக்கு பதிவு செய்வதாக கூறப்படுகிறது இதனால் ஆட்டோ ஓட்டுநர்கள் கடந்த மாதங்களுக்கு மேலாக ஆட்டோ ஓட்ட முடியாமலும் குடும்பத்தை நடத்த முடியாமலும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாக்கி வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளதாக கூறுகின்றனர் மேலும் இச்சம்பவம் தொடர்பாக ஆட்டோ ஓட்டுநர்கள் விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செஞ்சி வருவாய் வட்டாட்சியர் ஆகியோரிடம் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறப்படும் நிலையில் ஆட்டோ ஓட்டுநர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் பழைய இடத்திலேயே ஆட்டோ நிறுத்தம் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தும் ஒருதலை பட்சமாக செயல்படும் சத்தியமங்கலம் காவல்நிலைய ஆய்வாளர் சுரேஷ் பாபுவை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது மனித டிவி செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி செய்தியாளர் சந்தில் குமார் செய்திகளிலிருக்கை சி மாவட்டம் செஞ்சி வட்டம் ஆலமண்டி கிராமத்தில் நாங்கள் ஆட்டோ ஓட்டுறோம் அறுபது குடும்பம் இங்கே ஆட்டோ ஓட்டி பழைக்கிறாங்க இங்கே வந்து ஆட்டோ நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்தியமங்கலம் காவல் நிலையத்திலேருந்து எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க மீறி வந்து நாங்கள் சவாரி பிக்கப் பண்ண வந்தாலும் வந்து கேஸ் போட்டு எல்லா வண்டியை பண்ணுறாங்க இது முன்னாடி நாங்கள் வட்டாட்சியர் ஆலோசகத்தில் போயிட்டு நாங்கள் எங்கள் தவறுக்கு தெரிவித்தோம் இது என்ன பிரச்சனைன்றதா இருத்த மற்றொரு ஒருவர் வந்து கேஸ் போட்டுருக்காங்க அதனால உங்களை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரி எங்களால் எந்த தவறு வந்தது யார் கேஸ் கொடுத்தது என்றது பேசி தீர்த்துக்கிறதுக்கு நாங்கள் ஒரு நாள் பீஸ் மீட்டிங் வச்சாங்க தாசில்தார் இரு தரப்பினரும் நாங்கள் வந்து கையெழுத்து போட்டு நாங்கள் ஃபீஸ் கமிட்டி மீட்டிங் வரேன்ட்டு எழுதி கொடுத்தோம் மறுநாள் நாங்கள் ஃபீஸ் கமிட்டி மீட்டிங்க்காக போய் நிற்கும்போது தாசில்தாராண்ட எதிராக நீங்கள் நாங்கள் வர மாட்டோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க இதனால் மூணு மாதமாக எங்களோட வாழ்வாதாரம் கெட்டு போச்சு நாங்கள் டீல் கட்ட முடில இன்சூரன்ஸ் கட்ட முடில எங்களோட வாழ்வாதாரம் கருதி எங்களுக்கு ஆலமுடியில் ஆட்டோ ஸ்டாண்டு வேணும் எதுதான் கோரிக்கையாக வைக்கிறோம் இதுக்கு பட்டாச்சாரம் மாவட்ட ஆட்சியரும் எங்களுக்கு பரிந்துரை பண்ணி இந்த இடத்தை உறுதி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்